ஞானத்தின் ஆழம், அர்த்தமுள்ள ஆன்மீகம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பார்ந்த Arul Jothi தொலைக்காட்சி நேயர்களுக்கு வந்தனம். நாம் இப்பொழுது Uyir Irakka Kelvi Padhil என்ற நிகழ்ச்சியில் இருக்கின்றோம். தொடர்ந்து நமது திருவருட்பா சம்பந்தத்தை உடைய கேள்விகளுக்கு மிக அற்புதமாக விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நமது அன்பிற்குரிய Padappai Balakrishnan ஐயா அவர்கள். அவர்களுக்கு நமது தொலைக்காட்சி சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம் ஐயா.
வந்தனம் வந்தனம் ஐயா, வணக்கம்.
வணக்கம். நாம் கடந்த ஓரிரு நாட்களாக திருவருட்பா சம்பந்தத்துடைய கேள்விகளை கேட்டு பகிர்ந்து கொள்கின்றோம்.
ஆமாம்,
அந்த அளவில் இப்பொழுது நாம் அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அந்த இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த நிகழ்ச்சியின் நோக்கமே சன்மார்க்கம் என்றால் என்ன, சன்மார்க்கத்தில் வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கின்ற விஷயங்கள் என்ன, அந்த விஷயங்களில் அடக்கி அடங்கியிருக்கின்ற விளக்கம் என்ன, இந்த விளக்கங்களையும் கருத்துக்களையும் நாம் தெளிவுபடுத்தி கொண்டால்தான் சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன, வள்ளல் பெருமானார் வருகை வருகையின் நோக்கம் என்ன, மேலும் அறியாமல் இருக்கின்ற நமது வழிபாட்டு முறைகளிலிருந்து இந்த ஆன்மாக்களை மேலேற்ற வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய சுத்த சன்மார்க்க கொள்கை.
நிச்சயமா. ஆமாம்,
என் ஏனென்றால் வழிபாடு என்ற முறையிலும் கடவுள் என்ற பெயரிலும் உண்மை அறியாதல், உண்மை அறியாமல் இந்த பாமர மக்கள் வீணாகி போய்கொண்டிருக்கின்றார்களே என்று கவலைப்பட்டவர், கவலை பொட்டு பட்டு கொண்டிருப்பவர், கவலைப்பட போகின்றவர் வள்ளல் பெருமானார்.
விட்டு கொண்டு போய்.
அவரே சொல்லியிருக்கின்றார், உங்களை குறித்து வருந்தினேன், வருந்துகின்றேன், வருந்துவேன்.
ஆமாம்,
அப்பொழுது முக்காலத்திலும் அவருடைய வருத்தம் இருக்கின்றது. காரணம், ஆன்மாவுக்கள் எப்பொழுதும் அபக்குவ நிலையில் உள்ளது. ஆகவே அதுக்கு அதை குறித்து வள்ளல் பெருமானார் கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவருடைய கவலையை நீக்குவதற்கு நாம் எல்லாம் அறிவில் சிறந்து விளங்க வேண்டும். அதற்கு தான் தொலைக்காட்சி மூலமாக அந்த உண்மை அறிவை நாம் விளக்கி மக்களிடத்தே நாம் நிலவ செய்கின்றோம். அந்த வகையில் இப்போது சில கேள்விகளை கேட்டு அதற்கான விளக்கத்தை பெற்று நாம் அறிவில் உயர்ந்து விளங்குவோம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
சொல்லுங்க ஐயா.
ஐயா, இன்னொரு முக்கியமான விஷயம், பொது மக்கள் எல்லா அனைவரும் நேரலும் அறிவில் சிறந்தவர்கள் தான். ஆனால் உலகில் அறிவிற்கும் ஆன்மீக அறிவிற்கும் வித்தியாசம் உண்டு இல்லையா?
நிச்சயமாக.
உங்களுக்கே தெரியும், உலகில் அறிவு வேறு, ஆன்மீக அறிவு வேறு. அதிலும் சன்மார்க்க அறிவு என்பது உயர்ந்த நிலை. அந்த சன்மார்க்க அறிவை பெற்றுக்கொண்டவர்கள் கலக்கமில்லாமல் கடவுளை வணங்கலாம்.
ஏனென்றால் கலக்கத்தோடு, பயத்தோடு, அச்சத்தோடு உண்மை நிலை புரியாமல், கடவுள் எது என்று தெரியாமல் குழம்பி போய் மிகவும் துன்பப்படுகின்றார்கள். மக்கள் உலகியல் பிரச்சனையில் துன்பப்படுவதை விட கடவுளை குறித்த விஷயத்தில் உண்மை நிலை புரியாமல் குழம்பி தங்கள் வாழ்க்கையே வீணடித்து கொண்டு இருக்கின்றார்கள் இந்த காலத்தில். அப்பேற்பட்டவர்களை மேல்நிலை ஏற்றுவதுதான் சுத்த சன்மார்க்கத்தின் கொள்கை. அதனுடைய கொள்கையாகத்தான் தொலைக்காட்சி மூலம் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே நம்மை பார்த்து அறிவில் தாழ்ந்தவர் அப்படி சொல்லிவிட்டாரே என்று யாரும் வருத்தப்பட வேண்டாம். உண்மை நிலை சுத்த சன்மார்க்க நிலையிலிருந்து நோக்கினால் நம்முடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்கிறது இருக்கின்றது என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஐயா, இப்போது நம்ம நிகழ்ச்சிக்கு வருவோம்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
அதாவது பெருமானார் அவர்கள் உரைநடை பகுதியில் மற்ற இடங்களில் பாடல்களில் எழுதும்போது கீழே கையெழுத்து போடுவார்கள், கையொப்பம் கையொப்பம் இடுவார்கள். சிதம்பர ராமலிங்கம் என்று பெயர் போடுவார்கள்.
சரி.
இந்த சிதம்பரம் என்பது எதற்காக அவர் சிதம்பரம் ராமலிங்கம் என்று பெயரிட்டார்கள்? அந்த சிதம்பரத்தின் மீது அவருக்கு என்ன அந்த அளவுக்கு ஈடுபாடு, அதற்கான காரணம் என்னங்க ஐயா?
ஓ, சிதம்பரம் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு பூர்வ ஞான சிதம்பரம் தான் பேர். சிதம்பரம் என்று சொன்னாலே அதுக்கு என்ன பேர்?
பூர்வ ஞான சிதம்பரம்
பூர்வ ஞான சிதம்பரம் அப்படின்னு பேர். இப்போ பூர்வம்னு ஒன்று இருந்ததுன்னா உத்தரம்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? அந்த நிலைதான் வடலூர். இப்போ வடலூர் பெருவெளியை வள்ளற் பெருமான் சொல்லும்பொழுது உத்தரஞான சிதம்பரம் என்றும் உத்தரஞான சித்திபுரம் என்றும் வள்ளற் பெருமான் ரெண்டு வகையாக சொல்றாங்க பாருங்க. பூர்வஞான சிதம்பரம் என்று சொன்னவர் ஒரே சொல்லுதான், பூர்வமா பூர்வஞான சித்திபுரம் சொல்லலை. ஆனால் இங்கே தான் வள்ளற் பெருமான் உத்தரனா உத்தரஞான சித்திபுரம் என்றும் உத்தரஞான சிதம்பரம் என்றும் அருளியலால் குறிக்கப்படுகின்ற வார்த்தைன்னு சொல்றார்.
சுத்தி சொல்ல அருளியால் ம்
அப்போ சிதம்பரம் என்ற சொல் என்பது இறைவனை குறிக்கும். எப்பொழுதுமே இறைவனுடைய பெயரைத்தான் நம்முடைய பெயருக்கு முன்னாடி சொல்லுவோம்.
சொல்லுவோம்.
இதுக்கு இடவாகு பெயர் என்று பெயர். இப்போ ஊர் சிரித்தது என்றால் ஊரில் உள்ள மக்கள் சிரித்தார்கள் என்று பொருள் இலக்கணத்தில்.
ஆமாம்,
அது மாதிரி சிதம்பரம் என்றால் ஊரை மட்டும் குறிப்பதில்லை, சிதம்பரத்திலே இருக்கின்ற நடராஜ பெருமானை குறிக்கக்கூடிய சொல்லுக்கு சிதம்பரம் என்று பெயர்.
சிதம்பரம்
அப்போ சித்து அம்பரம், அந்த சிதம்பரத்தை நீங்கள் சொல்லை பிரித்தால் சித் அம்பரம், அம்பரம் என்றால் வெளி அல்லது சபை. அப்போ சித் என்றால் அறிவு, சித் அம்பரம் என்றால் அறிவு வெளி, அறிவு சபை என்றே பெயர்.
அறிவு ஞானம் பெயர்
இப்போ சித்தம்பரம் என்றால் நம்முடைய ஆன்மாவே சிதம்பரமாக இருக்கிறது.
இருக்கின்றது.
ஆன்மாதான் சிதம்பரம். அதாவது ஆன்மா சிற்றணு வடிவினன், கோடி சூரிய பிரகாசமுடையது, தயவு வடிவமானது சொல்லுகிறார் அல்லவா வள்ளற் பெருமான் சொல்லும்பொழுது.
ஆமாங்க,
இந்த ஆன்மாவை சொல்லும் பொழுது இந்த ஆன்மா சிற்றணு வடிவினன், அணு அணுதேகம், அதற்கடுத்து அதனுடைய தன்மை தயவு, அதனுடைய சொரூபம் எப்படி இருக்கிறது என்றால் கோடி சூரிய பிரகாசம். கோடி சூரிய பிரகாசமுடைய அந்த தன்மை யாருக்கு உண்டது என்றால் நம்முடைய ஆன்மாவுக்குத்தான் உண்டு. கோடி சூரிய பிரகாசமும் தயவு தன்மையும் அணு வடிவுமாக இருக்கின்ற இந்த ஆன்மாவை சிதம்பரம் என்று வள்ளற் பெருமான் குறிப்பிடுவதற்கு காரணம் என்றால் என்ன என்றால், அந்த சபைக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான். நான் அதைத்தான் முதலிலே சொன்னேன். ஒரு ஊர் இருக்கிறது என்றால் அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு, மக்கள் என்பது உயர்திணை, ஊர் என்பது அகிரிணை. ஆனால் அந்த ஊர் பெயரை இடும் பொழுது அந்த மக்களுக்கும் உயர்திணையாக ஆகிவிடுகிறது. இந்த ஊரே சிரிச்சு போச்சு அப்படின்னு சொன்னா ஊர் என்பது ஜடப்பொருள், எப்படி அது சிரிக்க முடியும்? ஊரில் உள்ளவர்கள் சிரித்தார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்தினாலே அதுக்கு ஆகி வந்த சொல்லுக்கு ஆகு பெயர் என்று பொருள். அதுபோல சிதம்பர வெளி என்பது நம்முடைய ஆன்மாவை சிதம்பர வெளி என்று சொல்லலாம். அதை சாமி சொல்லுகிறார்கள். சபை எனது உளம் என தான் அமர்ந்து எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுவார்கள். இப்பொழுது சிதம்பரம் என்பதை பூர்வ ஞான சிதம்பரம் என்றும் சிதம்பரத்தை உத்தரஞான சிதம்பரம் என்றும் இரண்டு வகையாக வள்ளற் பெருமான் பிரிக்கிறார். என்ன அர்த்தம்? முதலிலே சிதம்பரமாகிய ஆன்மாவுக்குள்ளே இறைவன் காரியப்பட்டு கொண்டிருந்தார். வள்ளற் பெருமான் காலத்தில் மட்டும்தான் இறைவன் இந்த தேகத்திலையும் காரியப்பட்டார். அதனாலே உத்தரம் என்றால் மேலானது, புதியது. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்? அதுக்கு வடக்கு என்று ஒரு பொருளும் உண்டு. பூர்வ ஞானமாகி சிதம்பரம் தெற்கே உள்ளது. தெற்குக்கு வடபால் இருப்பதுதான் வடக்கு பகுதியாகிய வடலூர். இப்போ வடலூரை வள்ளற் பெருமான் சொல்லும் பொழுது உத்தர ஞானம் என்று சொல்லுகிறார்கள். உத்தரம் என்றால் உயர்ந்தது என்று ஒரு பொருள், உத்தரம் என்றால் வடக்கு என்று ஒரு பொருள், உத்தரம் என்றால் புதியது என்று பொருள், நவம். இப்படி பொருள்களை பார்க்கும் பொழுது உத்தரஞான சித்திபுரம் என்று வள்ளற் பெருமான் இந்த வடலூருக்கு ஏன் பேர் வைக்கிறார் என்றால், எல்லா அண்டங்களுக்கும் நடுநாயகமாக விளங்குகின்ற இடம்தான் இந்த வடலூர் என்பதை வள்ளற் பெருமான் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். வடலூர் பெருவெளியினுடைய இடம் எப்படி இருக்கிறதென்றால் எல்லா அண்டங்களுக்கும் சென்டர் பாயிண்டாக சொல்லுகிறார்கள். அங்கிருந்துதான் உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் வெளிப்படுவதாக சொல்லுகிறார்கள். ஆதலால் தான் வள்ளற் பெருமான் சொல்லும் பொழுது அங்கே உத்தரஞான சிதம்பரத்திலே, இது பூர்வ ஞான சிதம்பரமாகி சிதம்பரத்திலே ஒரு சபைதான் இருக்கிறது, அங்கு நீ ஒன்றாக நீ இருக்கிறாய். ஆனால் வடக்கே இருக்கின்ற இந்த வடலூர் பெருவெளியிலே பார்த்தீங்கன்னா எட்டு அம்பலம் இருக்கிறது. அங்கு ஒரு அம்பலம், இங்கு எட்டு அம்பலம் என்று சொல்லுகிறார். எட்டு அம்பலம் எது?
ஒரு அம்பலமாகிய ஆன்மாவிலே விளங்கி கொண்டிருந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் வள்ளற் பெருமானுடைய எட்டு அம்பலமாகிய உடம்பில் காரியப்பட்டார். அதனால் எட்டு அம்பலம் வள்ளற் பெருமான் சொல்லுகிறார்கள். இந்த எட்டு அம்பலமாகிய இந்த தேகத்திலே இறைவன் காரியப்படும் பொழுது அதை கொடுத்த இடம் எது என்றால் வடலூர் பெருவெளியிலே இருக்கின்ற அந்த சித்தி வளாகம் கூட இதில் இணைந்தது தான். அதனால் தான் அப்படி சொல்லுகிறார்கள். சித்தி வளாகம் கொஞ்சம் தூரத்தில் நம்ம கணக்கு விட்டு சொல்ல அப்படி இல்லை. உலக நிலையை பார்க்கும் பொழுது ஒரு அணு என்றால் அந்த சித்தி வளாகம் அதில் இணைந்து விடுகிறது. அப்போ சித்தியை கொடுக்கின்ற, அதுவும் இந்த உடம்பை சித்தி நிலை பெறுவதற்கு துணையாக இருக்கின்ற இந்த இடம்தான் வள்ளற் பெருமான் சொல்லுகின்ற உத்தரஞான சிதம்பரம்.
இணைந்து விடுகிறது.
இந்த உத்தரஞான சிதம்பரத்தை பார்க்கும் பொழுது வள்ளற் பெருமான் ஒரு தெளிவான ஒரு செயலை சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த தேகம் கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட உயர்ந்த தேகம். இந்த தேகத்தில் மட்டுமே முத்தி இன்பத்தை அனுபவிக்க முடியும் என்று சொன்னார்கள். இதுவரைக்கும் சித்தாந்த வேதங்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறது? ஆன்மாவுக்கு தான் முத்தி அனுபவம் என்று சொன்னது. வள்ளற் பெருமான் சித்தி முத்தி பெறுவதற்காக எடுத்த தேகம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இந்த தேகம் இறந்து போகும் என்ற நிலையை மாற்றி இந்த தேகம் ஆன்மாவை போல் கூடி கோடி சூரிய பிரகாசமாகவும் அருள் வெளியாகவும் இருக்கின்ற தேகமாக மாற்றி வாழ்கின்ற இந்த அற்புதமான ஆற்றலை கொடுத்த இடம் எது என்றால் உத்தரஞான சிதம்பரம். அதனால் பூர்வஞான சிதம்பரத்திலே இருக்கின்ற நடராஜ பெருமானை வள்ளற் பெருமான் அழைக்கிறார். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரம். எது நல்ல வரம் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எல்லோரும் வரம் பெற்றார்கள். எப்படி வரம் பெற்றார்கள்? இந்த ஆன்மாவை மும்மலங்களிலே நீக்கி அதை மும்மலமற்ற ஒரு பொருளாக மாற்றிக்கொண்டு முத்தி இன்பம் என்று சொன்னார்களே, அது ஒரு அனுபவமாக சொன்னார்கள். வள்ளற் பெருமான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த தேகம் போனால் இந்த ஆன்மாவானது வேறு இடத்திலே போய் குடி போகும், அதுதான் அதனுடைய தன்மை.
தன்மை
இந்த தேகத்தை இந்த தேகத்திலே வைத்து இந்த தேகம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் வள்ளற் பெருமானுடைய அனுபவம். பிறந்த பிறப்பு இதில்தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம், பேரின்பம் உற்றிடலாம் என்று ஒரு முழக்கமிட்டார்கள்.
நித்திய மெய்வாழ்வு
அதை அனுபவத்துக்கு கொண்டு வந்தார்கள். அந்த அனுபவத்திற்கு கொண்டு வந்த இடம் உத்தரஞான சிதம்பரம். ஆனால் முதலிலே ஆண்டவன் எங்கிருந்தான்? பூர்வஞான சிதம்பரமாகிய ஆன்மாவுக்குள் மட்டும்தான் காரியப்பட்டார். இப்பொழுது வள்ளற் பெருமானுடைய உத்தர ஞானமாகிய இந்த உடம்பிலும் காரியப்பட்டார் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த நிலையை வள்ளற் பெருமான் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
உத்தரஞான சிதம்பரம் உடல் காரியப்பட்டார்.
அதனால்தான் இந்த தேகத்தை பொன்போல் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த தேகத்தில் இறைவன் சொல்லுகிறார் பாருங்க, சிறப்பினால் உயிரில் கலந்தனை என்று சொல்லுவார்கள். பேர் உடம்பில் புகுந்தனை, உளத்தில் இருந்தனை, சிறப்பினால் உயிரில் கலந்தனை என்று சொல்லுகிறார்கள். இதுவரைக்கும் அந்த கடவுளானது ஆன்மாவோடு தான் இருந்தது. ஆன்மாவுக்கு அடுத்த ஸ்டேஜிலே இருக்கின்ற அந்த ஜீவனிலே கலக்கின்ற தன்மை இப்பொழுதுதான் நிகழ்ந்திருக்கிறது. அதனால் தான் சிறப்பு என்ற சொல்லை வள்ளற்பெருமான் சொல்லுகிறார். சிறப்பு என்றால் ஸ்பெஷல் என்று பொருள். இப்போ எல்லோருக்கும் அந்த சித்தி நிலை அனுபவம் கிடைக்காமல் வள்ளற்பெருமானுக்கு மட்டும்தான் சொல்றாரு, சிறப்பினால் உயிரில் கலந்தனை. அப்போ சிறப்பினால் உயிரில் கலந்த அனுபவத்தை தான் பெற்றுக்கொண்டதோடு இல்லாமல் சுத்த சன்மார்க்கம் யார் யாருக்கெல்லாம் சுத்த சன்மார்க்க நிலை அனுபவத்தை அவர்கள் அடைய விரும்புகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இந்த சித்தி அனுபவம் கிடைக்கும் என்பதனாலே தான் இந்த வடலூர் பெருவெளியை மையமாக வைத்து அகில அண்டங்களும் தொழ உற்றது என்று சொன்னார். சித்தஞா உத்தரஞான சித்திபுரத்தை சொல்லும் பொழுது உலகம் தொழ உற்றது உத்தரஞான சிதம்பரம் என்று சொல்லுவார்கள்.
சிதம்பரம் உலகம் தொழவுற்றது.
அது ஆமாம், எல்லா உலகம் போற்றக்கூடிய அளவிலே வள்ளற் பெருமான் இருந்தார் அல்லவா?
ஆமாம்,
உலகமெல்லாம் போற்ற ஒளி வடிவனாகி இலக அருள் செய்தான் திலகனென நானே சன்மார்க்க நடத்துகின்றேன்.
நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன்.
இந்த ஒளி வடிவா மற்றும் வள்ளற் பெருமான் பெறலன்னா அவருக்கு என்ன சிறப்பு?
ஆமாம்,
அதைத்தான் சொல்லுகிறார்கள். உத்தரஞான சித சிதம்பரம் வள்ளற் பெருமானுக்கு அந்த நிலையை கொடுத்தது. உலகத்திற்கிற அத்தனை நிலைய அத்தனை மனித தேகம் பெற்றவர்களும் பெற முடியும். என்ன ஒன்று சாட்சி ஆயிடுச்சு.
ஒன்று சாட்சி ஆயிடுச்சு. ஒன்றால் முடியானும் போது எல்லாத்தாலும் முடியும்.
அடுத்த நிலை அடுத்த நிலை எல்லோருக்கும் வரப்போகிறது என்பதற்குத்தான் வள்ளற் பெருமான் மிக தெளிவாக இருக்கிறார். அங்கே அம்பலம் ஒன்று, இங்கே எட்டு அம்பலம் உண்டு.
ம்
அங்கே ஒடுக்கில் இருக்கிற, இங்கே ஒடுக்கில் இருக்க வேணாம், எட்டம்பலமாகிய இந்த அம்பலத்துக்குள்ள நீ வா. எட்டு அம்பலம் என்றால் எஞ்சான் உடம்பு, தொண்ணூற்றாறு அங்குலம் இந்த தேகத்துக்கு அற்புதமாக சொல்லுகிறார். அதனால் இந்த தேகத்தை சித்தி பெற வைத்த இடம் உத்தரஞான சித சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம் என்று அழைக்கும் பொழுதே அந்த சிதம்பரத்துக்கு இதற்குள்ள வேறுபாடு நின்றாக தெரிகிறது. சிதம்பரம் என்றாலே ஆன்மாவின் நாயகனாகிய இறைவனையும் குறிக்கின்ற சொல்லா இருப்பதனாலே அதை சிதம்பரம் ராமலிங்கம் என்று பெயர் வைத்தார்.
ராமலிங்கம் பேர். ரொம்ப நன்றிங்கய்யா. அதாவது இப்போது சாதாரணமாக அந்த பூர்வ ஞான சிதம்பரம் சொ- சொன்னோம், அப்புறம் உத்தர ஞான சிதம்பரம் சொன்னோம். இப்போ பூர்வ ஞானம் என்பது பூர்வம் பூர்வம் என்ற சொல்லுக்கு காரணம் என்றும் உத்தரம் என்ற சொல்லுக்கு காரியம் என்றும் சொல்லலாமா?
அப்படித்தான் சொல்லலாம். இன்னொன்று, பூர்வம் என்றால் தாழ்ந்தது, உத்தரம் என்றால் உயர்ந்தது.
ஆ, உயர்ந்தது. சரிங்கய்யா. ஏன்னா இதுக்கான விளக்கம் நேரில் தெரிஞ்சுக்கணுமே. ஏன்னா நம்ம பூர்வ ஞான சிதம்பரம்ன்றோம், உத்தர ஞான சிதம்பரம்ன்றோம்.
நிச்சயமாக. ஆமாம், பூர்வம் முந்தியது, அது வந்து உத்தரம் வந்து பிந்தியது.
அந்த உத்தரத்துக்கும் ஆ, பூர்வம் முந்தியது பிந்தியது, ஆனால்
அதனால தான் அதை வந்து இதை வந்து கா இதை சாதனம் என்றும் இது சாத்தியம் என்று சொல்லலாம்.
சாத்தியம் என்றும் சொல்கின்றோம்.
ஆமாம்,
ரொம்ப நன்றிங்கய்யா. அடுத்ததாக இவ்வளவு சித்தி நிலைகளையும் அருள் ஆற்றலையும் பெற்றுக்கொண்ட வள்ளல் பெருமானார்கள் சிறு வயதில் இருக்கும்போது பள்ளிக்கே செல்லவில்லை என்று ஒரு வரலாறு உண்டு.
சரி.
பள்ளிக்கு அவருடைய சகோதரர் அவருடைய சகோதரர் பள்ளிக்கு கூட்டி சென்றும் அங்கே பாடம் பயிலாமல் வீட்டிற்கு வந்து அவர் அங்கே தானே சாதகம் பண்ணியதாக வரலாறு உண்டு.
சரி.
இப்படி எங்கும் குருவிடத்தில் கல்வி கற்காமல் பெருமானார் இந்த இவ்வளவு அற்புதமான நிலையை எப்படி எய்தினார்கள்? அவர்கள் ஏன் கல்வி கற்க செல்லவில்லை? இது ஒரு கேள்வி எல்லோருக்கும் அனைவருக்கும் உண்டு.
இதை மிக தெளிவாக சொல்ல வேண்டுமானால், வள்ளற் பெருமானுடைய வருகை என்பது மற்ற உயிர்களுடைய வருகையிலிருந்து மாறுபடுகிறது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு சாட்சியாக சத்திய பெருவிண்ணப்பம் இருக்கிறது. அவருடைய கய கரங்களால் எழுதிய சத்திய பெருவிண்ணப்பம் இருக்கிறது.
எது
அந்த சத்திய பெருவிண்ணப்பத்திலே நீங்கள் பார்த்தீர்களானால் மற்ற குழந்தைகள் பிறக்கும், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு துன்பங்கள் நேரும். வள்ளற் பெருமானுக்கு அது ஏற்படவில்லை. மற்ற குழந்தைகளெல்லாம் சிறு வயதிலே மற்ற குழந்தைகளோடு சேர்ந்து விளையாடும். வள்ளற் பெருமான் அப்படி விளையாடவில்லை. மற்றவர்களுக்கெல்லாம் வாலிப பருவம் தோன்றினாலே காம இச்சைகள் உடம்பில் தோன்றும். வள்ளற் பெருமானுக்கு தோன்றவில்லை. வள்ளற் பெருமானுடைய பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய கற்க வேண்டிய காரியங்கள் பூரா வந்து வள்ளற் பெருமானுக்கு உள்ளே இருந்து கற்றுவித்ததாக சொல்கிறார். இப்படி எல்லாம் பார்க்கும் பொழுது இறைவனால் வருவிக்கவற்ற தொன் தன்மை மிக தெளிவாக அதிலே நாம் காண முடிகிறது. அப்படி இருப்பதினாலே வள்ளற் பெருமானுடைய அந்த பிறப்பு என்பது உண்மையிலேயே இறைவனால் வருவிக்கப்பட்ட பிறப்பு என்பது சந்தேகமில்லை. ஆனால் இது ஏன் நிகழ்ந்தது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் அந்த ஞானிகளுக்கும் வள்ளற் பெருமானை இப்படி ஒரு சிறப்பு நிலையிலே பிறப்பித்தற்கு என்ன காரணம் என்பதற்கு பார்க்கும் பொழுது கூட அதற்கு சாட்சியாக திகழ்வது எது என்றால் நடராஜபதி மாலை. நடராஜபதி மாலையிலே என்ன வள்ளற் பெருமான் சுட்டி காட்டுகிறார் என்றால், இந்த உலகத்திருக்கின்ற உயிர்கள் எல்லாம் மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வள்ளற் பெருமான் சொல்லுகிறார். இப்ப இந்த உலகத்தில் மக்கள் சந்தோஷமாக வாழவில்லையா? அதற்கு சந்தோஷம் என்றுதான் பெயர். ஆனால் மிகவும் களிப்பாக வாழ வேண்டும் என்ற சொல்லை வள்ளற் பெருமான் ஏன் போடுகிறார் என்றால், ஒரு காலகட்டத்திலே இந்த தேகத்திற்கு மரணம் நிகழ்கிறது, அடுத்து மீண்டும் வேறு பிறப்பெடுக்கிறது. இந்த ஒவ்வொரு பிறப்பிலும் அது இன்பத்தையும் துன்பத்தையும் தாங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் மிகவும் சந்தோஷம் என்பதற்கு என்னென்னா கண்டினியூவேஷன் அப்படின்னு பேர், தொடர்ச்சி என்று பொருள். நினைந்து நினைந்து என்று இரண்டு சொல்ல ஏன் போடுகிறார்? நினைப்பது என்பது ஒரு செயல், நினைந்து நினைந்து என்றால் நினைப்பது நினைப்பது என்றால் என்ன அர்த்தம்? தொடர்ந்து நினைக்க வேண்டும் என்று பொருள்.
அதுபோல ஒரு உயிர் மிகவும் சந்தோஷப்படுதுன்னா என்ன அர்த்தம்? அந்த மிக என்பதற்குன்னா வெரி குட் என்று இங்கிலீஷில் சொல்லுவோம். நல்லது, வெரி குட், மிகவும் நல்லதுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த மிகவும்ன்ற சொல்ல நீங்கள் ஆய்ந்து பார்த்தீர்களானால் அது அந்த ஒரு செயலை தொடர்ந்து செய்வது, ஒரு இன்பத்தை தொடர்ந்து அனுபவிப்பது என்பதற்கு தான் மிகவும் என்ற சொல். அப்பொழுது மிகவும் களித்திட நினைத்தனை என்றால் மன்னர் பெருமான் வந்து இந்த உலகத்திலே இருக்கின்ற மற்ற உயிர்களை காட்டிலும் மனித உயிர்களுடைய சிறந்த தன்மையை மிக தெளிவாக பிரித்து காட்டுகிறார். இந்த மனித தேகம் மட்டுமே சித்தி முத்தி இன்பங்களை பெறுவதற்கு எடுத்த தேகம் என்று சொல்லுகிறார். இந்த தேகத்திலே சித்தி இன்பத்தையும் முத்தி இன்பத்தையும் பெறுவதற்கு முடியாமல் இந்த உயிர்கள் மற்ற விலங்குகளைப் போல பறவைகளைப் போல பிறந்து பிறந்து அழிந்து அழிந்து போய்க்கொண்டே இருக்கிறது. இந்த அனுபவங்களை எல்லாம் மாற்றி இந்த உயிர்களெல்லாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வள்ளற் பெருமான் ஒருவர் தான் நினைக்கிறாராம். அதை சொல்லுகிறார், நீ ஒருவன்தானே இந்த உலகத்திருக்கிற எல்லா உயிர்களும் மிகவும் களிப்புடன் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாய். உந்தன் மனநினைப்பின்படிக்கே அன்பனி பெருக, உலவாதி நீடூழி விளையாடுக, Arul Jothi யாம் ஆட்சி தந்தோம், உன்னை கைவிடோம் கைவிடோம் ஆணை நம்ம ஆணை என்று வள்ளற் பெருமானுக்கு இறைவன் சொல்லுகிறார். இறைவன் சொல்லுகிறார் வள்ளற் பெருமானுக்கு. இதிலிருந்து என்ன தெரிகிறது? எல்லா உயிர்களையும் மேலேற்றுவதற்காக வந்த வள்ளற் பெருமானுடைய வாழ்க்கை அனுபவம் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து வேறுபடுவதனாலே பல ஐயப்பாடுகளும் மற்றவைகள்லாம் ஏற்படுகிறது. வள்ளற் பெருமான் ஒரு பாட புத்தகத்தை ஒரு ஒரு வரியாக ஒரு ஒரு எழுத்தாக படிக்க வேண்டியதில்லை. அவருடைய உள்ளகத்திலே எல்லாம் படித்து விடுகிறார். அவருடைய அகக்கண் திறந்திருக்கிறது. அதைத்தான் சொல்லுகிறார்கள், நெற்றிக்கண் ஒருவருக்கு யார் வந்து திறக்கிறதோ அவர்களுக்கு எல்லா விஷயங்களும் பட்ட பகல் போல தோன்றும் என்று சொல்லுகிறார்கள். வள்ளற் பெருமானுடைய அனுபவமும் அப்படித்தானே இருந்திருக்கிறது. குழந்தையிலே இருந்து இருக்கும் பொழுது வாலிப பருவம் என்பது பனிரெண்டு வயசு. வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னர் என்றால் ஒன்பது வயசு. ஒன்பது வயசிலே இறைவன் வள்ளற் பெருமானை ஆட்கொண்டதாக தன்னுடைய பாடல்களிலே பாடுகிறார். அந்த ஒன்பதாம் வயது பிறகு வயசு என்பது கல்வி கற்கக்கூடிய எல்லா நூல்களையும் படிக்கக்கூடிய வயசு. அப்போ ஆசிரியரை இன்றியே வாத்தியார் இல்லாமையே எல்லா படிப்பையும் என் உள்ளகத்திலே இருந்து எனக்கு கொடுத்தீங்கன்னு சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்? எல்லா விதமான படிப்பையும் என் உள்ளகத்தே மறு ஆசிரியர் இல்லாமலே எனக்கு கற்பித்தீர்கள் என்று சொன்னார்கள். அப்போ வள்ளற் பெருமான் இன்னொரு இடத்தில் சொல்லுகிறார், கல்வியெல்லாம் கற்பித்தாய் நின்பால் நேயம் காண வைத்தாய் என்று சொல்லுவார்கள். அதனால் கல்வி என்பது ஒரு குருமுகமாக நாம் கற்றுக்கொண்டிருப்பது உலக கல்வி. ஆனால் வள்ளற் பெருமானுக்கு இறைவன் உள்ளே இருந்து எல்லாவற்றையும் கற்றுவித்ததினாலே உள்ளே இருக்கின்ற அந்த இறைவன் தான் அவருக்கு குருவாக இருந்தார். குரு எப்படி இருக்கிறார்? அறிவடிவாக இருக்கிறார். ஒரு சீடனை எவ்வாறு உருவாக்குகிறார்? அறிவடிவாக உருவாக்குகிறார். இறைவன் பூரணத்தன்மையாக இருக்கிறான், அவருடைய சீடன் எப்படி இருக்கிறார்? பூரணத்தன்மையாக இருக்கிறார்.
பூரணத்தன்மையாக இருக்கு.
இவ்வளவு வித்தியாசங்களை உலக மக்கள் புரிந்து கொள்ளாமல் இருப்பதனாலே வள்ளற் பெருமானை நம்மை போன்றே நினைத்து கொண்டு அது எப்படி முடியும், வள்ளலார் எப்படி வந்து அப்படி பண்ண முடியும் என்றால் அவருடைய பிரசங்கம் சொல்லுகிறது. ஒன்பது வயதிலே அந்த சோமசெட்டியார் இல்லத்திலே வந்து பிரசங்கம் பண்ண போது உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்ற ஒரு வாக்கியத்தில் உலகெல்லாம் என்ற ஒரு சொல்லை மட்டும் எடுத்துக்கொண்டு சுமார் ஐந்து ஆறு மணி நேரம் பிரசங்கம் செய்திருக்கிறார்களே, எத்தனை உலகங்களை அடுக்கடுக்காக சொல்லுகிறார்கள்.
ம்
இன்று வரைக்கும் அந்த உலகங்களுக்கு யாராவது வியாக்கியானம் செய்யக்கூடிய வகையில் இருக்கிறதா? எப்படிப்பட்ட அறிவாக இருந்திருக்கும்? ஆதலால் வள்ளற் பெருமானுடைய அப்படிப்பட்ட அனுபவங்களுக்கெல்லாம் காரணமாக இருப்பது எது என்றால் அதுதான் மெய்யறிவு. அந்த மெய்யறிவு வள்ளற் பெருமான் உள்ளகத்திலே இருந்து எப்பொழுதுமே தூண்டிக்கொண்டே இருக்கின்ற இறைவன் செயலாக இருந்திருக்கிறதுனாலே தான் இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் என்று சொல்லுகிறார்.
சாலை
அவருடைய பாடல் சாட்சியாக இருக்கிறது. இதற்கு வேறு யாரும் வந்து ஒரு துணை காரணம் கற்பிக்க வேண்டியதில்லை. வள்ளற் பெருமானுடைய அனுபவங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அவருடைய பிறந்த பிற வயதிலே இருந்து அவர் சித்தி இன்பம் அடைகின்ற வரைக்கும் அவருடைய அனுபவங்கள் எல்லாம் எது தந்தை என்பதை கண்டு கொண்டார் வள்ளற் பெருமான். அந்த தந்தையிடம் கற்க வேண்டியதை கற்றுக்கொண்டார். அந்த கற்றுக்கொண்ட பாடத்தை உலக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தினாலே தான் வள்ளற் பெருமான் சங்கம் சங்கம் கண்டார், சாலை கண்டார், சபை கண்டார், சித்தி வளாகம் கண்டார்.
சாலைக்கு சபைக்கு.
ஆதலால் அவருடைய பொது நோக்கம், அவருடைய பொது உரிமை, பொது உணர்வுதான் அல்ல வள்ளலாருக்கு ஒரு உளவாக அமைந்து எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தது.
சரிங்க, விஷயம் இல்லை.
வேறு எந்த விதமான விஷயம் இல்லை.
ரொம்ப நல்ல ஒரு நல்ல தெளிவான ஒரு பதிலுங்கய்யா. அதாவது வள்ளல் பெருமானார் உலகியல் கல்வி கற்காமலேயே அவர் இந்த அளவுக்கு தன்னுடைய தேகத்தையே மாற்றிக்கொள்ளும் அளவுக்கு மாற்றிக்கொண்டு இரவா வரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் உயர்ந்து இருக்கின்றார்கள் என்றால் அந்த நிலைக்கு உலகியல் கல்வி தேவையில்லை.
நிச்சயமாக ஆமா,
இருந்தாலும் உலகியல் கல்வியில் இருந்துதான் மேலேற வேண்டும் என்ற விதியையும் மாற்றி அவர் ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி ம்
அருள் முன்னிடமாக அருள் முன்னிடமாக ஒரு கணத்தில் எல்லாவற்றையும் படித்துக் கொள்ளலாம் என்றார்.
படித்து கொள்ளலாம்.
அப்போ அருளை அடைவதையே நோக்கமாக வைத்திருந்தார்.
இந்த அருளையே நோக்கமாக வைத்து அது அதாவது பக்குவப்பட்ட ஆன்மாக்கள்
நாம் பார்க்கிறோம், ஊனக்கண்ணே நாம் கண்ணாக பார்க்கிறோம். அவர் அருளே கண்ணாக பார்த்து படித்தார்.
அருளே கண்ணாக பார்த்தார். சரிங்கய்யா.
நேர்களே, அதாவது வள்ளல் பெருமானார் அவர்கள் எந்த குருவிடத்திலும் பாடம் பயிலாமல், எந்த பள்ளிக்கும் செல்லாமல், இருந்த இடத்திலிருந்தே எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் ஓதப்பெற்று உணரப்பெற்று அதன் மூலமாகத்தான் இந்த நிலைக்கு எய்தியிருக்கின்றார்கள் என்பதற்கு திண்ணம். காரணம், மனிதனுடைய அறிவின் மூலமாக பெற்றுக்கொண்ட அறிவை வைத்துக்கொண்டு இந்த நிலைக்கு உயரவே முடியாது, இறைவனுடைய அருளுக்கு உயர முடியாது. ஆக இறைவனே குருவாக இருந்து உள்ளிருந்து ஓதி உணர வைத்து வள்ளல் பெருமானாருக்கு இந்த உத்தம சித்தி நிலையை தந்து அருள் பாலித்து இருக்கின்றார்கள். அவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெளிவுபடுத்தி கொண்டு, மேலும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் இது போன்ற மிக அற்புதமான கேள்விகளுக்கு விடையை தெரிந்து கொண்டு வாழ்வாங்கு வாழ்வோம், அறிவு தெளிவோடு வாழ்வோம். சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியமாகிய அறியாமையிலிருந்து அறிவு நிலைக்கு உயர்த்துகின்ற அந்த நிலையினை நாம் சார்ந்து வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியினை இத்துடன் நிறைவு செய்கின்றோம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வந்தனம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.